இப்ப ஆறாவதா ஒரு அர்த்தம் சொன்னா பாருங்க, நான் பகவான் கிட்ட போயாச்சு, இப்ப கீழே சொன்னேன் இல்லையோ, போனாலும் அவர் அனுகிரகம் பண்ணுவாரா மாட்டாராங்கிறது அவர் கையில தான் இருக்குன்னு சொன்னேனே. அப்ப ஒரு மாதிரியா கொஞ்சம் வேற மாதிரி முடிவெடுக்கிற ஒரு மனநிலையில பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கோர்ட்டுலாம் கூட சொல்லுவா, ஜட்ஜுகள் நீதிபதிகள்லாம் இருக்காருன்னா ஒரு சில நாள் பார்த்தா நன்னா விஷயத்தை ஜம்முன்னு புரிஞ்சுண்டு உடனே தீர்ப்பு சொல்றா போல இருக்கும். இன்னொரு சமயம் பார்த்தா அவர் அதுலேயே பல கேள்விகள்லாம் கேட்பார், கொஞ்சம் குழப்பமா இருக்கா போல நமக்கு தெரியும். இன்னும் குழப்பமா இருக்காரா, இப்ப தீர்ப்பு எப்படி சொல்ல போறாருன்னு தெரியல, எல்லாம் நல்லா உள்ள வாங்கிண்டா போலத்தான் தெரிகிறார். ஆனா பேசும்போது அன்னைக்கு பேசினா போல இன்னைக்கு பேசுறா போல இல்லை, இது எப்படி போகும்னு தெரியலையே, எனக்கு சொல்ல போறாரா பக்கத்து வீட்டுக்காரருக்கு சொல்ல போறாரா தெரிய மாட்டேங்கிறதே இப்போ அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்ப அவருடைய மனநிலை பாருங்க. அந்த சந்தர்ப்பத்துல வக்கீல் என்ன பண்றார், அவர் சாமர்த்தியத்தோட எழுந்துக்கிறார், அவரெல்லாம் புரிஞ்சுண்டுடுவார். ஓஹோ, நீதி அரசர் கொஞ்சம் சரியா விஷயத்தை உள்வாங்கிக்கல போல் இருக்கு, அவருக்கு இன்னும் சரியான படிக்க அதுல ஒரு கிளியரான பிக்சர் கிடைக்கல, அவர் இன்னும் சரியா புரிஞ்சுக்கலன்னு இவர் தெரிஞ்சுட்டார்னால் இவருடைய சாமர்த்தியம் என்ன, குறைந்த சொற்களை பயன்படுத்தி நிறைவான பொருளை அவருக்கு எடுத்து சொல்லி இதுதான் விஷயம், என்னுடைய கட்சிக்காரர் இருக்காரே அவர் பக்கம்தான் நியாயம் இருக்கு அப்படிங்கிறத விளங்க வச்சுட்டார்னு சொன்னால் நீதியரசர் அவர்தான் நிச்சயமாக தீர்ப்பை தரப்போகிறார். அவர் தருகிற தீர்ப்பு தான் இறுதியானது, யாரும் மறுக்கப் போவதில்லை. ஆனால் பெரும் பங்காற்றியதுங்கிறது ஒரு வக்கீல் தம்முடைய வாதத்திறமையினால தான் அந்த வெற்றியை நமக்கு பரிசளிக்கிறார். அவ்வளவுதான். இப்போ பகவானுடைய கோர்ட்டு, பகவான் தான் நீதி அரசராக இருக்கார், நாம தான் கூண்டுல ஏறி நிற்கிறோம். நமக்காக வாதிடுறதுக்கு ஒரு நல்ல வக்கீல் வேணுமென்னா நீங்க போய் பார்க்கவே வேண்டாம், அந்த வக்கீல் தானா வரா. லேடி வக்கீல் அப்படின்னு வச்சுக்கோங்க, தானா வந்துடுறா பிராட்டி, வந்துட்டு நான் தான் பேசுவேன்றா. நான் கேட்டேன், ஏன் வேற யாராவது நல்ல வக்கீல் நான் பார்க்கட்டுமான்னா சிரிக்கிறாவ. வேற நீ எவனை கூட்டுண்டு வந்தாலும் உன்னிடத்துல எத்தனை நிறைகள் இருந்தாலும் ஆச்சாரியர்களை அழைச்சிட்டு வரலாம், தப்பு கிடையாது. ஆச்சாரியர்களாகிற வக்கீல்களும் தேவைதான். ஆனா அதுக்கு மேல பாருங்க, ஊர்லயே பிரசித்தமா இருக்கிற வக்கீல்கள் கூட என்ன சொல்லிடுவா, அங்க வடதேசத்திலிருந்தோ இல்லை வெளிநாட்டிலிருந்தோ ஒரு வக்கீலை இறக்குமதி செய்ய வேண்டும், அவர் வந்தார்னா நீங்க இந்த கேஸோட ஆட்டத்தை அப்புறம் பாருங்கோ அப்படிங்கிற இல்லையோ. அந்த மாதிரி ஒரு வக்கீல் உண்டுனா பிராட்டி தான். கடைசியில் அவள் தான் நமக்காக பரிந்து பேசி இறைவனுடைய நல்லருளை நமக்கு பெற்று தருகிறாள். அப்ப கோர்ட்ல நடக்கிறா போல காட்சி தான் அங்கு நடக்கிறது. பகவான் அப்ப மதில் மேல் பூனையாட்டம், நேத்திக்கு பேசுறச்சே அனுகிரகம் பண்ணியே தீருவேன், உன் தரப்பு தான் நியாயம் இருக்கு, அதுக்கு தான் நான் கையெழுத்தே போட போறேன், அதுதான் நீதி அப்படின்னு நேத்து சொன்னவர் இன்னைக்கு என்ன சொல்றாரு, இல்லை அவன் சொல்றதையும் கொஞ்சம் கேட்போமே, அவன் பக்கமும் ஏதோ நியாயம் இருக்கா போல தெரியறதேன்னு சொன்னார்னா நம்ம மூஞ்சி அப்படியே வெளிரி போயிடாது. இது என்ன நேற்றுக்கு தான் எல்லாம் புரிஞ்சுண்டார், இன்னைக்கு நம்ம அப்படி சொல்றாரு. தாயார் சொல்றார், நான் இருக்கேன் கவலைப்படாது, உன்னுடைய பாபங்கள் எதிர்த்தரப்பு இங்க என்னதுன்னா நாம் செய்திருக்கிற பாபங்கள், அந்த பாபங்கள் கிட்ட நியாயம் இருக்குன்னா என்ன அர்த்தம்னா அந்த பாபங்களுக்கு தகுதியாக உன்னை தண்டிக்கத்தான் வேண்டும்னு அர்த்தம்.
இந்த பாபங்களை பார்த்தா உன்னை தண்டிக்கணும் போல இருக்கே, ஐயோ மொத்தமா தள்ளுபடி பண்ணிடும் தான் இப்ப கேட்டுட்டே வந்திருக்கேன் நான் அப்படின்னு இவர் சொல்றார். தாயார் என்ன சொல்றா? அது என்ன தள்ளுபடி? தள்ளுபடியா இல்லை, அந்த பாபங்களையே அவர் உயர்வாக கருத வேண்டும். குன்னனைய குத்தம் செய்யினும் குணம் கொள்ளும் இன்னு முதலாக வெண்ணெஞ்சே என்னும் புறனுரையேயாயினும் பொன்னாழி கையான் திறனுரையே சிந்தித்திருன்னு பாசுரம் பொய்கையாழ்வார் பாடுறார். குன்னனைய குத்தம் செய்யினும், நீ நிரம்ப பாபங்களை செய்திருந்தாலும் குணம் கொள்ளும், பகவானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னு சொன்னால் அந்த பாபங்களை கூட பெருமான் போக்கியமாக கொண்டு விடுகிறான். வாத்சல்யம்ங்கிற குணத்தை சொல்லுவா. அது என்ன வாத்சல்யம்னா, ஒரு கன்றுக்குட்டியினிடத்திலே பசுமாடு காட்டும் அன்பு. ஒரு கன்றை ஈன்ற பிற்பாடு அதன் மேல இருக்கிற அத்தனை அழுக்குகளையும் நல்லா சப்பு கொட்டி தன்னுடைய நாவை கொண்டே சுவைத்து நக்கி மொத்தத்தையும் சாப்பிட்டுடுறதோ இல்லையோ பசுமாடு. யாரையாவது செவிலித்தாயை பக்கத்துல விடுமா? ஒரு நர்ஸை பக்கத்துல விடுமா? டாக்டரை பக்கத்துல விடுமா? நாமெல்லாம் பிறக்கிறோம்னா நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி நல்லா ரேப் பண்ணி அழகாக ஒரு டவலை போட்டு இப்படி அப்படியுமா நல்லா சுற்றி அந்த முகம் மட்டும் தெரியிறா போல வாசலை கொண்டு வந்து காட்டுறாளே, இந்த பிள்ளை குழந்தை பெண் குழந்தைன்னு சொல்லி கொடுக்குறாள் இல்லையோ. கன்றுக்குட்டியை அந்த மாதிரிலாம் யாராவது நல்லா டவலால் ரேப் பண்ணிலாம் கொடுக்கறதுக்கெல்லாம் அதை விடுமா பசுமாடு? ஒருத்தரையும் விடாது. அப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என் குழந்தை தானே, என் குழந்தையினுடைய அழுக்கு தானே, அதுவே எனக்கு போக்கியமாக ஆகிறது, இன்னைக்கு எனக்கு சாப்பாடே வேண்டாம், இது போருங்கிறது. இந்த குணம் இருக்கு பாருங்க. அன்றதனை ஈன்றுகந்த ஆ என்று பாடினார் ஞானசாரத்திலே. ரொம்ப ஆச்சரியமா அருளாள பெருமாள் எம்பெருமானார். அப்ப தன்கண்ணின் வழுவன்னோ காதலிப்பது அன்றதனை ஈன்றுகந்த ஆன்னு பாடியிருக்கார். அந்த காரியத்தை தான் பகவான் பண்ணுகிறான். வாத்சல்யம் நாம தோஷேஷ்வபி குணத்வ புத்திஹீன்வா திருமழிசைப்பிரான் பாடினார். அவரும் சொல்றார், செய்த குற்றம் நற்றமாகவே கொள் ஞாலநாதனேன்னார். பண்ணின பாபங்களையே நீ என்கிட்ட இருக்கிற நிறையாக கருதி விடு, அவ்வளவுதான். என்கிட்ட ஒன்றும் நிறையில்லை நிறையில்லைன்னு சொல்றியோ இல்லையோ, நிறையில்லைன்னு சொல்லாத. ஒரு விஷயத்துல நான் நிறைவாளனாக இருக்கிறேன், என்னது? நிறைய பாபங்கள் இருக்கு, அந்த விஷயத்துல நான் நிறைவாளனா இருக்கேன். இதை வேதாந்த தேசிகன் நல்லா பிடிச்சுண்டார். தயாசதகத்துல அழகா பாடுறார். மயி திஷ்டதி துஷ்கிருதாம் பிரதானே மிததோஷானிதரான் விசின்வதி த்வம் அபராத குணைஹி அபூர்ண குக்ஷிஹி கமலாகாந்த தயே கதம் பவித்ரி. ரொம்ப அழகா ஒரு கேள்வி கேட்கிறார். பெருமானிடத்துல தயைங்கிற ஒரு குணம், கணக்கில்லாத குணங்கள் இருக்குன்னு கீழே சொன்னேன்னா அதுல ஒரு குணம் தயைங்கிற குணம். அந்த தயைங்கிற குணத்தை பத்தி மட்டும் ஒரு சதகம் பாடியிருக்கார், 100 ஸ்லோகம் பாடியிருக்கார். கோடிக்கணக்கான குணங்கள் இருக்கு. அப்போ ஒன்னொன்னுத்த பத்தியும் சதகம் பாடணும்னா யோசனை பண்ணி பாருங்க, எத்தனை சதகம் பாடுறது, யார் பாடுறது, யார் முடிக்கிறது? தேசிகன் பார்த்தார், ஒரு குணத்தை பாடினாலே எல்லாத்தையும் பாடினா போல ஆகும்னு ஏதாவது ஒரு குணம் உண்டான்னு தேடினார். அவர் சிறந்த பேரறிஞர், தேடினார், கடைச்சுடுத்து.
தயைங்கிற குணம் கிடைச்சதா? திருவேங்கடமுடையான் என்று சொன்னார், இதுக்கு 100 ஸ்லோகங்கள் பாடுறேன், இதுக்கு சொன்னாலே மற்ற எல்லாத்தையும் சொன்னா போல அர்த்தம் அப்படின்னுட்டு பாடியிருக்கார். அந்த தயா சதகத்திலே தயாதேவியை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார். இப்ப தயைங்கிற பெண்ணை, அதாவது தயைங்கிற குணத்தை ஒரு பெண்ணாக எண்ணிக்கொள்ளுங்கோள், அவள் சிறந்தவள், கருணை மிக்கவள். அந்த தயாதேவி அவளை பார்த்துட்டு சொல்றார், உனக்கு ரொம்ப பெரிய வயிறாமே அப்படின்னு கேட்டார். அவ சொன்னா, ஆமா நீயே பாரேன், எனக்கு ரொம்ப பெரிய வயிறு, அதனால தான் எப்ப பார்த்தாலும் பசி எடுக்கிறது அப்படின்னாலாம். வேதாந்த தேசிகன் ரொம்ப ஆச்சரியமாக அருளி செய்கிறார். உனக்கு வயிறு பெருசா இருக்கு, பசியும் அதிகமா இருக்கு, உனக்கு ஏது உணவுன்னு நான் வெளியில விசாரிச்சேன். அவளுக்கு என்ன உணவு கொடுக்கலாம், இப்போ ரொம்ப பசியா இருக்குன்னா காலை வேலையா இருக்கு, ஒரு 50-60 இட்லி வேணா கொடுத்துடலாமா, கொஞ்சம் கூட குழம்பு சாம்பாரை கொடுத்துட்டோன்னா சட்னியும் வச்சுட்டோன்னு சொன்னா 50-60 இட்லி போருமான்னா, ஐயோ அதெல்லாம் எனக்கு போற மாட்டேங்கிறதே. சரி, என்ன ஒரு காலை உணவுக்கு ஒரு 100 இட்லி சாப்பிடுவியா நீ அப்படின்னா, நீ ஆயிரக்கணக்கில் வச்சாலும் அதெல்லாம் என்னுடைய வயிற்றை நிரப்ப போகாது, அதெல்லாம் போராது. அப்போ என்ன வேணும்னு நான் வாசல்ல போய் கேட்டுட்டு வந்தேன். எனக்கு அறிஞர்கள்லாம் என்ன தெரியுமா சொன்னா, ஐயோ அவளுடைய பசிக்கு நாம் செய்திருக்கிற பாபங்களை மூட்டை மூட்டையாக கொடுக்கணுமா, அதை கொடுத்துட்டே இருந்தா தான் அவள் வயிறு ஆறுகிறாள், பசி ஆறுகிறாள். ஆனால் பிரச்சனை என்னன்னா, அவளுக்கு எத்தனை தேவையோ அத்தனை பாபங்களை கொடுக்க வல்லவர், உணவிட வல்லவர் இந்த ஞாலத்திலேயே இல்லைன்னுட்டா. வேதாந்த தேசிகன் நைச்சியானுசந்தானம் பண்ணிக்கிறார். தன்னை பத்தி அவர் சொல்றார், நீ ஏன் யார் யார்கிட்டயோ போயிட்டு இருக்க, எங்கிட்ட வந்தேன்னா ஒரு நொடி பொழுதிலே உன்னுடைய அத்தனை பசியையும் போக்குகிற சாமர்த்தியம் என்னிடத்திலே உண்டு. மிததோஷான் இதரானு விசின்வதி துவம். அவன் ஒரு இட்லி 2 இட்லி வச்சுட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் நீ போய் கையேந்துன்னு இருக்க, அவனாலெல்லாம் உன் பசி நிரம்பவே செய்யாது, ஆறவே செய்யாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு இட்லி 2 இட்லினா கொஞ்சமா பாப்பம் வச்சுட்டு இருக்கிறவன் அர்த்தம். என்கிட்ட வா, உன்னுடைய வயிற்றை இப்பொழுதே நான் நிரப்பி கொடுக்கிறேன், இன்னொருத்தர்கிட்ட போக வேண்டிய தேவையே உனக்கு ஏற்படாது என்று ரொம்ப ஆச்சரியமா தெரிவிக்கிறார். இந்த மாதிரி சமத்காரமாக பேசுவதிலே வேதாந்தாச்சாரியர் வல்லவர். பெருமானிடத்துல ஒரு தடவை பேசுறார், பெருமானே உனக்கு நிஜமாவே நிறைய சக்திகள் எல்லாம் உண்டா அப்படின்னார். என்ன இப்படி கேட்டுட்ட, இது ஏதோ ஒரு நாஸ்திகன் கேட்டிருந்தா கூட நான் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டேன். பரம ஆஸ்திகர், நீர் கேட்கலாமான்னா சந்தேகம் வந்துடுத்து கேட்கிறேன், நீ சொல்ல, நிஜமாவே சக்திகள்லாம் நிறைய உண்டா அப்படின்னார். அப்படித்தான் வேதாந்தம் எல்லாம் சொல்றது, அப்படித்தான் நீங்கள்லாம் சொல்றீங்கோ, நாங்க சொல்றது வேதாந்தம் சொல்றது இருக்கட்டும், நீ சொல்லு, உங்ககிட்ட நிறைய சக்திகள் உண்டா? இருக்கே அப்படின்னார். அடுத்து சொன்னார், எங்க என்னுடைய சமஸ்த பாபங்களையும் என்னுடைய தோஷங்களையெல்லாம் நீ அழிச்சு காட்டு பார்ப்போம், நான் நம்புறேன் இப்போ அப்படின்னார். இது என்ன பெரிய கஷ்டம், பெரிய பிரமாதமான நான் தோ பண்றேன் பாரு அப்படின்னார் பெருமாள். மொத்த சமஸ்த தோஷங்களையும் அழிச்சுட்டாராம். இவர் கை கூப்பினார். இவருக்கு எவ்வளவு பெரிய லாபம் பாருங்க. இப்போ நான் நம்புறேன்ப்பா, நிச்சயமா உனக்கு எல்லா சக்தியும் உண்டுன்னு நான் நம்புறேன். இப்போ உன்னுடைய அனுகிரகத்தை நான் எத்தனை சுலபமா பெத்துட்டேன். ஏன்னா இத்தனை நாழி அனுகிரகம் பண்ணு அனுகிரகம் பண்ணுன்னு கெஞ்சின்னு இருந்திருக்கார் பகவான். இப்ப பார்க்கலாம் அப்ப பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருந்திருக்கார். எப்ப சவால் விட்டாரோ, உனக்கு நிஜமாவே நல்ல குணங்கள் எல்லாம் உண்டா, உன்னிடத்துல சக்திகள் எல்லாம் உண்டா அப்படின்னு கேட்ட உடனே, சவால்னு வந்த உடனே அவர் மறந்து போயிட்டார்.
இவர் ஏதோ சமத்காரமா பேசுறாருங்கிறத மறந்து போயிட்டார். சவால் விட்ட உடனே சவாலுக்கு தயாரானார். என் தோஷங்களை எல்லாம் அழித்து காட்டு, ஏன்னா உன்னை விட உன் சக்தியை விட என் தோஷங்கள் பெரியது என்று நான் நம்புகிறேன்னு சொன்னார். இப்படி சொல்லிட்டார் இந்த மனுஷர், இப்ப அந்த தோஷங்களை எல்லாம் அழிச்சு காண்பிச்சுட்டு நான் பெரியவன்னு நிரூபிக்கிறேன் அப்படின்னு பகவான் ஒரு வேலை பார்த்தார் பாருங்கோ. கடைசியில இவருக்கு லாபமா போயிடுத்து, எல்லா தோஷங்களும் போயிடுத்து, நான் உன்னவன் ஆனேன், உன் அருளுக்கு இலக்கானேன் அப்படின்னு சொல்றார். அதை போலத்தான் அந்த வாத்சல்யம்ங்கிற அந்த உயர்ந்த குணம் சஹசிரநாமத்துல பாருங்கோ, அவிஜாதா சஹசிராம்சுஹூன்னு வருகிறது. அவிஜாதா அறியாதவன், அறிவின்மை மிக்கவன், ஒரு விஷயத்திலே ஒரு அறிவின்மை உடையவன் அப்படின்னு அர்த்தம். சஹசிராம்சுஹு அவிஜாதா பார்க்க தெரியாதவர்னு அர்த்தம் வச்சுக்கோங்க. சஹசிராம்சுஹு ஆயிரம் கண்ணாளன். என்ன சுவாமி இது அடுத்தடுத்த திருநாமம்? பார்க்க தெரியாதுன்னு ஒருத்தனை சொல்லிட்டு அவனுக்கு 1000 கண்ணு இருக்குன்னா இருந்து என்ன பிரயோஜனம்னா, ரொம்ப அழகான வியாக்கியானம். நம்ம கிட்ட இருக்கிற தோஷங்களை எல்லாம் பார்த்தறியார். நம்ம கிட்ட இல்லாத நிறை, ஒரு சிறு துளி ஒரு நிறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது 1000 கண்ணால பெருசா பாப்புறான். அப்ப தோஷங்களை பார்க்கவே மாட்டேன் என்கிறார். ஏதாவது ஒரு சிறுசா ஏதாவது நம்ம கிட்ட இருந்ததுன்னா இருக்குமா? நீங்க சொல்லுங்க, நம்ம கிட்ட சிறியதாக வேணும், ஏதேனும் ஒரு நன்மை இருக்கக்கூடுமான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை சுவாமி, நானும் எவ்வளவோ யோசனை பண்ணி பார்த்துட்டேன், என்கிட்ட எந்த நன்மையும் இருப்பதாக நான் அறியேன் அப்படின்னு வேணும்னா நம்ம பதில் சொல்லலாம். இதையும் தயாசதகத்துல ஒரு இடத்துல சொல்றார். ஆனுஷங்கிகம் பிராசங்கிகம் யாதிருச்சிகம் இதெல்லாம் சொல்லுவா. அதில் ஒன்று சொல்றேன் பாருங்க. ஒரு புண்ணிய காலம், ஒரு அர்த்தோதய புண்ணிய காலம் அப்படின்லாம் சொல்றா. கிரகணம்னா கூட ஒரு புண்ணிய காலம்தான். அதுல தான தர்மங்கள்லாம் பண்ணினா ரொம்ப விசேஷம் எல்லாம் சொல்றாள் இல்லையோ. எவனோ ஒருத்தன் மீனை பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போனான். போனவன் கையில வலையை எடுத்துட்டு தான் போனான். அது சரியான சமயம், சமுத்திர ஸ்நானம் பண்ணுவதற்கு சாஸ்திரங்களிலே உகந்த ஒரு நேரம் அது. அந்த நேரமா பார்த்து இவன் மீன் பிடிக்கன்னு போயிருக்கான். சமுத்திரத்திலே இறங்கினான். இறங்கினான்னாலே முழுக்க நனைஞ்சு தான் போக போறான். நன்னா நனைஞ்சுட்டான் அப்படி சொல்லக்கூடாது, தீர்த்தாமாடி இருக்கார் சுவாமி. நன்னா இந்த புண்ணிய காலத்துல சமுத்திரத்துல இறங்கி தீர்த்தாமாடி இருக்கார் அப்படின்னார் பெருமாள். நான் பக்கத்துல கேட்டேன், சுவாமி அவன் மீன் பிடிக்க போயிட்டு இருக்கான், கையில வலை எடுத்துன்னு போயிட்டு இருக்கான், தீர்த்தம் ஆடுறதெல்லாம் அவனுக்கு தெரியவே தெரியாது, கார்த்தாலேயே குளிச்சானான்னு தெரியாது. அவ வேலை அப்படி, வேலை சூழல் இருப்பிடம் இதெல்லாம் இருக்கும் இல்லையோ. அவ கார்த்தாலேருந்து பாவம் ரொம்பவும் உழைக்க வேண்டி இருக்கிறது, உழைச்சாதான் சோறுன்னு இருக்கிற வர்க்கமா இருக்கா. அவ எவ்வளவோ கஷ்டப்படுறா. அவர் குளிச்சாரான்னே தெரியல, நீ என்னமோ புண்ணிய காலத்துல ஸ்நானம் பண்ணான்னு சொல்றியென்னால் முழுக்க நனைஞ்சிருக்கானா இல்லையா? இப்போ நன்னா நனைஞ்சிருக்கா சுவாமி, நான் இல்லைன்னு சொல்லி கடல்ல இறங்கினா நனையத்தான் செய்வான். இப்ப புண்ணிய காலமா கிடையாதா? நல்ல புண்ணிய காலம் தான், நான் அதையும் மறுக்கவே இல்லையே. புண்ணிய காலம் நனைஞ்சிருக்கார், குளிச்சதா தானே கணக்கு. சுவாமி மீன் பிடிக்க போயிருக்கார் சுவாமி, அவர் இரு இரு போருன்னார். அன்னைக்குன்னு பார்த்தா அவருக்கு ஒரு மீனும் கிடைக்கல, அப்படியே வெறுங்கையோட வந்தார். பாத்தியா, அந்த மகாத்மாவை போய் நீ தப்பா பேசிட்டியே. குளிக்கணும்னு கடலுக்கு போன ஒருத்தரை பார்த்துட்டு நீ என்னமோ மீன் பிடிக்க போனார்னு சொன்னி, எப்படி வெறுங்கையோட வரார் பார், குளிக்கிறதுக்கு தான் அவர் வந்திருக்காருன்னார் பெருமாள். கையில வலை வச்சிருக்கார், என்னத்துக்கு வச்சிருக்கார் அப்படின்னு நான் கேட்டேன். ஆமா இல்ல, வலையோட போயிருக்காரா பகவான்? இப்படி எப்படியும் கண்களை இப்படி எப்படியுமா உருட்டி பார்த்துட்டு அது பழக்க தோஷம் கையில கொண்டு வந்துட்டான் பாவம்.
பாரு, அவன் எப்பவும் அப்படித்தான் கடலுக்கு போய் பழக்கம், அதனால இன்னைக்கு போகிறச்சேவும் அப்படியே அவன் போய்விட்டான், அப்படித்தான் நாம் சொல்ல வேண்டுமே தவிர, இந்த குழந்தைகள் பாருங்க, சனி ஞாயிறு லீவா இருந்தாலும் சின்ன குழந்தைகளுக்கு பெருசா அதெல்லாம் நினைவிற்கு வாராது. இன்னைக்கு லீவுன்னெல்லாம் அதுக்கு பெருசா தெரியவே தெரியாது. கோயிலுக்கு போகலான்னு அந்த வேலைக்கு சரியா ஸ்கூல் கிளம்புற வேலைக்கு அம்மா கூப்பிட்டான்னு சொன்னா அது பைய மாட்டின்னு வந்து சில சமயம் வெளியில வந்து நிற்கும். அப்போ நாம் என்ன சொல்லுவோம், குழந்தைக்கு பழக்க தோஷம். நித்தியம் இந்த வேலைக்கு 9, 9:30 ஆச்சுன்னு சொன்னால் அது பள்ளிக்கூடம் போகிற பிள்ளையா இருக்கிறதுனால இன்னைக்கு லீவு நாள் கோயிலுக்கு போகிறோங்கிறது கூட நினைவிற்கு இல்லாமல் எத்தனை பொறுப்பாக பையெடுத்து வச்சுட்டு இருக்கு அப்படின்னு அம்மா கொண்டாடுவா. அப்பா என்ன தெரியுமா சொல்லுவார், அதையா நீ இன்னும் நம்பிட்டு இருக்க, அது லீவு நாள்னு தெரிஞ்சுதான் வேணும்னே பைய மாட்டின்னு இருக்கு. பள்ளிக்கூடம் போகிற நாளில் ஒரு நாள்லையும் இந்த மாதிரி 9 மணிக்கு பைய எடுத்து வச்சுட்டு நான் பார்த்ததே இல்லையேன்னா அம்மா சொல்கிறா, எப்பவும் குழந்தை ஏதாவது சொல்லிண்டு அது பாருங்க பழக்க தோஷத்தில் பைய எடுத்து வச்சுட்டு இருக்கு. அப்படிதான் பகவான் பேசுகிறார். மீனவர் பழக்க தோஷத்தில் வலையை எடுத்துன்னு வந்துட்டாருமா, அதெல்லாம் நீங்கள் கணக்கில் சேர்க்காதே. அவர் மீனை பிடிக்க வந்திருந்தா ஒரு மீனாவது பிடிச்சுன்னு போயிருந்திருக்க மாட்டாரா? அவன் தள்ள அடிச்சுன்னு போகிறான். இன்னைக்கு என்னன்னு தெரியல, யார் முகத்தில் விழிச்சேன்னு தெரியல, நன்னா தான் வந்தேன், வலையெல்லாம் எடுத்துட்டு வந்தேன், ஆனால் ஒரு மீன் கூட சிக்கலை. நான் அவரை பார்த்து சொன்னேன், எந்த மீன் ஒருபோதும் சிக்காதோ அந்த மீனே சிக்கிவிட்டது உன்னிடத்திலே. நீ என்னமோ இந்த மீனுக்கு கஷ்டப்பட்டு இருக்கியே, பகவானே உன்னிடத்திலே சிக்கிவிட்டார், நீ உயர்ந்த காரியம் செய்ததாக அவர் கணக்கெடுத்து கொண்டிருக்கிறார்னா அப்படியா சங்கதி? இது அத்தனை வசந்த வேலையா? நான் போய் குளிச்சுட்டு வந்தேனா இப்போ? பத்தியா, உனக்கும் நம்பிக்கை இல்லை, எனக்கும் நம்பிக்கை இல்லை, ஆனா அவர் நம்புறார். யார் அவரை போய் கேள்வி கேட்க முடியும்? அந்த மாதிரி தேடி தேடி அனுகிரகம் பண்றவரா இருக்கார். சஹசிராம்சுகு இல்லாத நிறைய கூட 1000 கண்களால பார்த்து அது ஒரு பெரிய நிறை இருக்கிறதா அவராக பாவித்து கொண்டு அருள் செய்ய துடிக்கிறான் பெருமான். அப்ப அவிஜாதா கண்ணில்லாதவரா இருக்கார், பக்தர்களுடைய தோஷங்களை பார்ப்பதில்லை. அப்படியே பார்த்துட்டாலும் அதை போக்கியமாக கொண்டு விடுகிறாருங்கிறது ஒரு விஷயம். அதைத்தான் வாத்சல்யம்ங்கிற அந்த உயர்ந்த குணமாக நாமும் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவனான பெருமான், அடியவர்களிடத்துல அத்தனை அனுகிரகத்தை செய்யும் அவனான பெருமான். அப்ப அவனும் போட்டி போட்டு ரட்சிக்கிறான், பிராட்டியும் போட்டி போட்டு ரட்சிக்கிறாள். நமக்கு என்ன குறை உண்டு? ரெண்டு பேருமே பாருங்க, நம்ம கிட்ட தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டே இருப்பாளாம். பெரியாழ்வார் திருமொழியில அழகான பாசுரம், தன்னடியார் திறத்தகத்து தாமரையாள் ஆகிலும் சிதகுரைக்கு மேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்னு செய்தார் என்பர் போலும்னு பாசுரம். தாயார் சில சமயத்துல பகவானே பரிசோதனை பண்ணி பார்ப்பா, நிஜமாவே இவர்களுக்கு பக்தர்களிடத்துல அன்பு உண்டா அப்படின்னு அவளுக்கு சந்தேகம் வந்துருமா. சரி டெஸ்ட் பண்ணித்தான் பார்த்துருவோமேனுட்டு அப்படி கீழே பார்த்துட்டே இருக்கா. மேலே இருந்து எவனோ ஒருத்தன் ஒரு பக்தங்கிற பேர்ல இருக்கிறவன் ஒரு பாப்பத்தை செய்து கொண்டிருக்கிறான். தாயார் பார்த்தா இவனை கொண்டு இவனை பரிசோதிச்சுடலாம். நேர பெருமானை பார்த்துட்டு, என்னமோ எப்ப பார்த்தாலும் என் பக்தனை போல உண்டா, பக்தனை போல வருமா சொல்லிட்டே இருப்பீரே, கீழே பாரும் பாரும், நன்னா பாரும், கண் கொண்டு பாரும், கீழே ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கான் பாரும் அங்கே அப்படின்னு தாயார் சொல்லுவலாம்.
இது நம்ம கிட்ட குற்றம் சொல்லணுங்கிறதுக்காக இல்லை, நம்மை ரட்சிப்பதிலே அவன் எத்தனை உறுதியோடு இருக்கான்னு பரிசோதனை பண்றதுக்காக. உடனே பெருமாள் அப்படியே பார்ப்பாராம், ஐயோ ஏதாவது பண்றானான்னு இவ வேற பார்த்துட்டு ஏதோ இப்போ குத்தம் சொல்லிட்டு இருக்காளேன்னு எட்டி பார்க்கறார். நன்னா தெரியறது, நன்னா தப்பு பண்றது கண்ணெதிர தெரியுது. அதெல்லாம் ஒன்றும் தெரியலையே, அது அவனை போலவே தெரியலையே முதல்ல, இன்னொன்று அவர் பண்றது தப்பாவும் தெரியலையே, உனக்கு என்னதான் தெரியறதுன்னா பிராட்டி. இன்னொன்று என்னமோ காண்பிச்சே கீழே பார்க்குறேன், யாரோ அதோ அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியறது, தப்பா பண்றார் அவர் அப்படின்னு ஏதோ சால் ஜாப்பு சொல்றார் பாருங்கோ. கழுத்துல அப்படி கையை வச்சு அப்படி அழுத்துவலாம், நன்னா இப்ப பார், நிமிராத பார், பார்த்துட்டு வா முதல்ல அப்படிங்கிறா. நன்னா தெரிஞ்சு போச்சு, இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது, விடுடி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரோ இல்லையோ, சும்மா இல்லையோ இல்லையோ, ஏதோ ஒன்று பண்ணிட்டு தானே இருக்கார், அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரோ இல்லையோ. தன் அடியார் திறத்தகத்து தாமரையாள் ஆகிலும், எப்போதும் குற்றமே சொல்லாதவளான பிராட்டி தாமரையாளாகிலும் சிதகுரைக்கு மேல் அவளே குற்றம் சொன்னாலும் என் அடியார் அது செய்யார், என்னுடைய அடியவர்கள் அது ஒருபோதும் செய்ய மாட்டார்கள், தீமைகளை செய்ய மாட்டார்கள். இல்லை பாருங்கோன்னு பிடரியில கையை வச்சு அழுத்தி பார்க்க சொன்னால் செய்தாரேல் நன்னு செய்தார் என்பர். பண்ணானா நல்லது பண்ணா விடு, ஏதோ ஒன்று பண்ணானோ இல்லையோ பண்ணா விடு அப்படிங்கிறார் பெருமாள். இந்த இடத்துல காஞ்சி மகாவித்வான் பிரதிவாத பயங்கரம் சுவாமி ரொம்ப அழகான அர்த்தம் காட்டுவராம். என்னடியார் அது செய்யாருங்கிறத தாயார் குத்தம் சொன்ன உடனே பகவான் கோபம் வந்துருத்தான். என்னடி யார் அது செய்யாருன்னு கேட்டாராம். ஒரு அதட்டலை போட்டாராம். என்னடி எங்கிட்ட வந்து என்னமோ என் பக்தனை பத்தி குத்தம் சொல்லிட்டு இருக்க நீ, யார் அது செய்யார், எல்லாம் பண்றது தான் அவனும் பண்ணான், புதுசா என்ன பண்ணிட்டான் இப்போ? எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அவராவது அத்தனை என்ன சொல்றது, அத்தனை உத்வேகத்தோட அத்தனை தைரியத்தோட மனைவியை பார்த்து என்னடின்னு ஒரு பெரிய குரல் போட்டிருக்காரோ இல்லையோ, சந்தோஷம். எங்க வர்க்கத்துல ஒரு ஆண்மகன் இருக்கிறார் அப்படின்னு வேணும்னா சந்தோஷப்பட்டுக்கலாம். என்னடி யார் அது செய்யார்னு கேட்கிறார். இதைத்தான் ஆச்சாரியர்கள் வியந்து பேசுகிறார்கள். தாயாரும் விட்டு கொடாதவளாக இருக்கிறாள், பெருமானும் விட்டு கொடாதவனாக இருக்கிறான், நமக்கென்ன குறை இருக்கக்கூடும்? இப்படி போட்டி போட்டு கொண்டு ரட்சிக்கிறார்கள் இல்லையா? அதுதான் 18ஆம் பாட்டினுடைய இறுதியிலே நடந்தது. இப்பதான் திருப்பாவைக்குள்ள போறோம் பாருங்க. இன்னைக்கு சாஸ்திரம் என்ன சொல்றது, கருணைனா என்ன, சாஸ்திரம் முக்கியமா கருணை முக்கியமா? ரெண்டுமே முக்கியம்தான். தாயார் சொல்லிட்டா உங்ககிட்ட வரவா கிட்ட கருணையை காட்டு, வராதவா கிட்ட சாஸ்திரத்தை காட்டு, சுலபமா போச்சு. உன் இஷ்டப்படியும் நடந்தா போல ஆச்சு, எங்க இஷ்டப்படியும் நடந்தா போல ஆச்சு, அவ்வளவுதான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டா. இப்ப 18ஆம் பாட்டு இறுதியிலே பக்தர்கள் கூப்பிட்டான உடனே தாயார் வருவதற்கு எத்தனித்தாள். தாயார் வந்தா அவ கையை பிடிச்சி இழுக்கிறார் பெருமாள். நான் தான் போய் ரட்சிப்பேன், நீ போகக்கூடாது, வந்திருக்கிறது என்னுடைய பக்தர்கள்னார். உடனே நப்பின்னை பிராட்டி கேட்டா, அப்படின்னா 17ஆம் பாட்டே போக வேண்டியது தானே, உன்னை கூப்பிட்டாளா இல்லையா? அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர கோமானேன்னு கூப்பிட்டாளோ இல்லையோ, நீ அப்பவே போயிருந்திருக்க வேண்டியது தானே. அங்கேருந்து எழுந்து குடுகுடுன்னு என் பக்கத்துல ஏன் வந்த அப்ப நீ இப்ப என்ன கூப்பிடுறா? நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய்னு என்ன கூப்பிட்டுருக்கா, நான் தான் போவேன். செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்துன்னு என்ன கூப்பிட்டுருக்கா, நான் தான் போவேன். அதெல்லாம் நீ போகவே கூடாது, என் பக்தர்களை நான் காப்பாத்தினேன்னு இருக்கணுமே தவிர நீ காப்பாத்தினேன்னு இருக்கக்கூடாதுங்கிறார் கண்ணன். இது வெளியிலேருந்து பார்க்குறவாளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, என்ன போட்டி போடுறா, என்ன போட்டி போடுறா, நான் ரட்சிப்பேன் என்று அவளும், நான் தான் ரட்சிப்பேன் என்று இவனும், ரொம்ப நன்னா இருக்கு பார்க்கறதுக்கு, எங்களுக்கு எத்தனை பெருமைன்னு நினைச்சிட்டு இருந்தா பாருங்க. கடைசி வரைக்கும் சண்டை மட்டும்தான் நடக்கிறது, யாரும் வரல.
அப்பதான் புரிஞ்சுது, ஐயோ இது ஒரு ரெண்டு பேருக்கு இடையில இது ஒரு ரகசிய ஒப்பந்தம் போல் இருக்கு, ரெண்டு பேரும் சண்டை போடுறா போல போடுவோம், கிட்ட ஒருத்தரும் போகக்கூடாது அப்படின்னு ரெண்டு நண்பர்கள் சாப்பிட்றதுக்குன்னு போறாளோ இல்லையோ, ரெண்டு பேருக்கிட்டையும் காசு இல்லை, முதல்லயே பேசிட்டு போயிடுவா. என்னன்னா இந்த மாதிரி எங்கிட்டையும் இல்லை காசு, உங்ககிட்டையும் இல்லை காசு, சாப்பிட போகிறோம், அப்புறம் யார் பணத்தை செலுத்துவதுன்னு மெதுவாக நான் தான் கொடுப்பேன் நான் சொல்கிறேன், நான் தான் கொடுப்பேன் நீ சொல்லு. அது அப்படியே கொஞ்சம் வாக்குவாதமாக முற்றி போய் அந்த கடையே நம்ம துவம்சம் பண்ணிட்டோம்னா கடைக்காரர் என்ன சொல்லுவார், இந்த தடவை சாப்பிட்டதுக்கு நீங்கள் பணமே தர வேண்டாம், ஆனால் தயவு பண்ணி இந்த நண்பர்கள் இனிமேல் இங்கே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாளோ இல்லையோ. அதை போல வந்து அனுகிரகம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிவிட்டா போல் இருக்கு, அதுக்கு தான் ரெண்டு பேரும் இப்போ சண்டை போட்டுட்டு இருக்கா அப்படின்னு நினைத்து கொண்டு திரும்பவும் 19ஆம் பாட்டிலே நப்பின்னை பிராட்டியை உணர்த்தினார்கள். ஆனா அந்த பாட்டில் என்ன சொல்லிட்டா தெரியுமா, முடிக்கும் போது தத்துவம் அன்று தகவும் அன்றுன்னுட்டா. நிறைய பேர் தத்துவம் என்னன்னு பாடிடுவா, அது தப்பு. தத்துவம் அன்னு தகவேலோர் எம்பாவாய். நீ போய் இப்படி பண்ணலாமா பிராட்டி, இது உன்னுடைய குணத்திற்கு சேருமா, உன்னுடைய ஸ்வரூபத்திற்கு சேருமா, இது சத்தியமா, இது தர்மமா, இது நியாயமா அப்படின்னு எல்லாம் பிராட்டியை பார்த்து கேட்டுட்டா. பிராட்டி பெருசா கோபப்படலை, பகவானுக்கு கோபம் வந்துருத்து. அது என்னமா அவளை பார்த்து நீங்க தத்துவம் அன்று தகவும் அன்றுன்னு சொல்லுவீங்கோ, இருக்கட்டும் இருக்கட்டும் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் முகத்தை பார்த்தே அவருக்கு கோபம் வந்துருத்துன்னு புரிஞ்சுட்டுட்டா. அதனால முதல்ல அவரை எழுப்பிட்டு அப்புறம் திரும்பவும் பிராட்டியை எழுப்புகிற பாசுரம் இருக்கு பாருங்க, அது 20வது பாசுரம். முதல்ல இந்த 19வது பாசுரத்தினுடைய அர்த்தத்தை கொஞ்சம் சுருக்கமா சொல்றேன். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்வா வாய் திறவாய். தாயார் தான் காப்பாத்துறேன்னு போனாலோ இல்லையோ, பக்தர்களை நான் ரட்சிக்கிறேன்னு போனாலோ இல்லையோ, கையை பிடிச்சி இழுத்தார், அணையிலே தள்ளினார், படுக்கையிலே தள்ளினார். அவளுடைய திருமுலைத்தடங்களின் மேலே தான் சாய்ந்து கொண்டு ஸ்ரீஸ்தனாபரணம் தேஜா ஸ்ரீரங்கேஷயம் ஆசிரியே சிந்தாமணி மிவோத்வாந்தம் உத்சங்கே அனந்த போகினஹான்னு பராசர பட்டர் பாடுவார். பெரிய பெருமாளை சேவிச்சார். ஸ்ரீரங்கநாதன் ஆதிசேஷன்ல அப்படி படுத்துட்டு இருக்காரா, அந்த பெருமாளை பார்த்தா அவருக்கு என்ன தோணித்துனால் ஸ்ரீஸ்தனாபரணம் தேஜா ஸ்ரீரங்கேஷயம் ஆசிரியே, பகவான் எப்படிப்பட்டவர்னு சொன்னால் பிராட்டியினுடைய திருமுலை தடங்களுக்கு ஒரு ஆபரணம் போன்று இருப்பவர். அவ பேர்ல அவ அப்படி சாஞ்சுண்டு பகவான் சாஞ்சுண்டு உட்கார்ந்துருக்காருனால் பார்த்தா அவளுடைய திருமார்பிற்கு சாத்த பெற்ற அணிவிக்க பெற்ற ஒரு ஆபரணத்தை போல பகவான் இருக்காராம் அப்படின்னு பகவான் அனுபவிச்சாரா. அடுத்த வார்த்தை சொல்றார், ஸ்ரீரங்கேஷயமாஸ்ரயே சிந்தாமணி மிவ உத்வாந்தம் உத்சங்கே அனந்த போகிதா. ஆதிசேஷன், அந்த ஆதிசேஷன் அப்பப்போ மாணிக்கத்தை உமிழ்வார்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ, பாம்பு மாணிக்கத்தை உமிழும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பரவலாக இருக்கிறது. கீழே படுத்துட்டு இருக்கிற பெருமாளை பார்த்தார், மேலே இந்த ஐந்தலை நாகம் இருக்கே அதை பார்த்தார், ஐந்தலை அரவு பார்த்தார். கீழே படுத்துட்டு இருக்கிற பெருமாளை திரும்பவும் பார்த்தார். அவருக்கு என்னமா தோன்றியதுன்னால் இப்பப்பத்தான் ஃப்ரெஷ்ஷா அந்த நாகம் உமிழ்ந்த மாணிக்க கல்லாட்டம் இருக்காராம் பெருமாள்.
கீழே விழுந்து கிடக்கிறார் இல்லையோ. அப்ப அந்த நாகம் உமிழ்ந்த ஒரு மாணிக்க கல்லை போல சிந்தாமணியை போல பகவான் இருக்கிறார் என்று ரொம்ப அத்தியாச்சரியமாக அருளி செய்கிறார். அப்ப திருமுலை தடங்கள், பிராட்டியினுடைய திருமுலை தடங்கள் பகவானுக்கு வாசஸ்தானமா இருக்கு. அதுல அப்படியே ரொம்ப ஆனந்தமா அவர் படுத்துட்டு இருக்கார். பிராட்டியை தள்ளினார், மேல சாஞ்சுட்டார். இப்ப நீ எப்படி போற பாக்கிறேன் அப்படின்னார். அவளுக்கும் அந்த நிலைமையில பெருமானோட இருப்பது ரொம்ப பிடித்தமானதாக இருந்தது. ஒரு கணம் வெளியில இருக்கிறவாளை மறந்துட்டான்னு வச்சுக்கோங்க. அதனால தான் அந்த தத்துவமன்னு தகவுமன்னுன்னு மேல வந்தது. உடனே அவளும் அப்படியே இருந்துட்டா, பேச்சு மூச்சே காணும். என்னடா அது இத்தனை நாள் பெரிய சண்டை நடந்துட்டு இருந்தது, நான் போறேன் நீ போறேன்னுட்டு இப்போ ஒன்றையுமே காணுமேன்னு பார்த்தால் இவர் மலர்ந்த மார்பனா படுத்துட்டு இருக்கார். இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அர்த்தம் இருக்கு. மலர் மார்பன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நன்கு விரிய பெற்ற திருமார்பை உடையவன், ஆனந்தத்தாலே பனைத்திருக்கிற திருமார்பு. இப்ப சந்தோஷம் இருக்குன்னா உடம்பு பணச்சா போல இருக்குன்றாலும் இல்லையோ, அப்ப அந்த சந்தோஷத்துல பகவானுடைய திருமார்பு நன்கு பனைத்திருக்கிறது. இங்க ஒரு கேள்வி எழுகிறது, பகவான் எப்படிப்பட்டவர்னால் அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனேன்னு சொல்றோம். அவிகாராய விகாரமற்றவர். நமக்கெல்லாம் விகாரம்ங்கிறது உண்டு. சாதாரணமா நம்ம விகாரம்ங்கிற சொல்ல எதற்கு பயன்படுத்துகிறோம்னால், அழகில்லாதிருந்தால், பார்ப்பதற்கு அருவருப்பாக இருந்தால் அதை நாம் என்ன சொல்றோம்? ரொம்ப விகாரமா இருக்கு அப்படிங்கிறோம். என்னமோ வந்தா சுவாமி, கல்யாண பெண் அழகாத்தான் இருக்கா, இயல்பாவே அழகாத்தான் இருக்கா, ஆனா மேக்கப் போடுறேன்னு ஒரு 4 பேர் வந்துட்டு போனா அதுக்கப்புறம் எப்படி இருக்கான்னா ரொம்ப விகாரமா இருக்கு. நிறைய பேர் இடங்கள்ல சொல்லி நீங்க கூட கேட்டிருக்கலாம். அது அவரவர்கள் விருப்பம் சார்ந்தது, இப்போ அதை குறை சொல்லலை. ஆனா இந்த சொல் காதுல விழும், ரொம்ப விகாரமா இருக்கு அப்படின்னு. என்னமோ இத்தனை பவுடர் அப்படியே அப்பி வச்சிருக்கா, அவளாட்டமே இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் பேசுறது கேட்டிருப்பீங்களோ இல்லையோ. அப்ப விகாரம்ங்கிற சொல் அதை நாம எப்படி பயன்படுத்துகிறோம்னா, பார்க்க நன்னா இல்லைன்னா விகாரம்ங்கிறோம். ஆனா உண்மையான அர்த்தம் என்ன? வேறுபாடுன்னு அர்த்தம், வேற மாதிரி இருக்குன்னு அர்த்தம். விகாரம்னா வேறு மாதிரி இருக்கிறதுங்கிறது பொருள். இப்ப நமக்கெல்லாம் விகாரம் உண்டு எப்படின்னு சொல்றேன். பிறக்கிறப்ப இருந்த போலையா இன்னைக்கு இருக்கும், இன்னைக்கு இருக்கா மாதிரியா 10 வருஷம் கழிச்சு இருக்க போறோம், 10 வருஷம் கழிச்சு இருக்கா போலையா இன்னும் 20 வருஷம் கழிச்சு இருக்க போறோம். இதை சொல்லிட்டே இருந்தேன். ஒருத்தர் வந்து கேட்டார், முதல்ல அப்பெல்லாம் இருக்க போறோமான்னு கேட்டுக்கோம், அதுக்கப்புறமா எப்படி இருக்கோங்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னார். ஏன் நம்புவோமே, 100 என்ன 200 வருஷம் கூட நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்கு என்ன குறை வந்துருத்து. இப்போ நன்னா தான் 100 வருஷம் இருப்பதாக நினைத்து கொள்ளுவோம். இருக்கணும். ஏன் இருக்கணும்னா இதை போல அனுபவம் கிடைக்கும்னா இருக்கணும். இந்த அனுபவம் கிடைக்காதுன்னா இருக்க வேண்டியதே இல்லை. நல்ல அனுபவம், சத்சங்கம், நல்லோர்களோட ஒரு சேர்க்கைங்கிறது நமக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும்னு சொன்னால் எத்தனை காலம் வேண்டுமானாலும் இருக்கலாம். அது கிடைக்கலன்னு சொன்னால் அவத்தமே பிறவி தந்தாய்ன்னு ஆழ்வார் பாடுறா போலே ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் பிறவியை கொடுத்து நாம் என்ன செய்ய? அப்ப அதற்கு ஒரு பிரயோஜனம் இருக்க வேண்டும், இருந்தால் இருக்க தயார் அப்படின்னு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப நமக்கெல்லாம் விகாரம் உண்டு, சரீரத்துக்கு வேறுபாடு மாறுபாடெல்லாம் உண்டு. பிறக்கிறப்ப இருந்தா போல 5 வயசுல இல்லை, 5 வயசுல இருந்தா போல 10 வயசுல இல்லை, 10 வயசுல இருந்தா போல 50 வயசுல இல்லை, 50 வயசுல இருந்தா போல 75 வயசுல இல்லை.
பகவான் அப்படிலாம் கிடையாது. நித்திய யுவா, எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிறவர். ஆனா இங்க பாருங்க, மலர் மார்பான் பாட்டு இருக்கு. பகவான் மாறுபாட்டை அடைந்தான், வேறுபாட்டை அடைந்தான். அவனுடைய திருமார்பு அப்படியே விகசித்தது. விகாரமத்தவன், அவிகாராய சுத்தாயன்னு கொண்டாடப்படுகிறவன், சதைக்க ரூப ரூபாயன்னு போற்றப்படுகிறவன், அவன் விகாரத்தை அடைந்தான். மலர் மார்பன் ஆயினன். அப்ப அவருக்கும் விகாரம் இருக்கே சுவாமி, ஒரு மாறுபாட்டை அவர் திருமார்பு அடைஞ்சிருக்கேன்னால் இங்க ஒரு வியாக்கியானம் இருக்கு. என்னன்னா, நாம் அடைகிற மாறுபாடு கர்மாதீனம், அவர் அடைகிற மாறுபாடு அவர் இச்சையின் அதீனம். அவ்வளவுதான் விஷயம். நான் இப்ப முடிவு பண்ணி நான் இப்படி இருக்கணும்னு நான் நினைக்கல, நீங்க இப்படி முடிவு பண்ணி இப்படி இருக்கணும்னு நினைக்கல. இப்போ ஒருத்தரை கேட்டேன், என்ன சுவாமி உங்களுக்கு சுகர்லாம் இருக்கானே அப்படின்னா, நல்ல வேளையா அதெல்லாம் இல்லை சுவாமி அப்படின்னார். ஆனால் ப்ரெஷர் இருக்குன்னார். ஐயோ அது ஒன்று இருக்கா இப்போ அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டேன். பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட போனேன், உனக்கும் ப்ரெஷர் இருக்கான்னு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சுவாமி, நீர் வேற என்னார். அப்படின்னா நல்ல மனிதர், உலகத்திலே சௌக்கியமானவர் நீர் தான் போல. ஐயோ சுகர் இருக்கு சுவாமி எனக்கு, நான் ப்ரெஷர் தான் இல்லை என்ன, எனக்கு சுகர் இருக்கு. இல்லையே முன்னாடி இருக்கிறவர் அவர் சுகர் இருக்கு ப்ரெஷர் இல்லை ஏதோ இப்படி சொன்னாரே அவர் அப்படின்னு. சுவாமி அவருக்கு சுகர் இருக்கு ப்ரெஷர் இல்லை, எனக்கு ப்ரெஷர் இருக்கு சுகர் இல்லை. அப்போ மூணாவதாக ஒருத்தர் கேட்டோம், உமக்கு ப்ரெஷர் சுகர் அப்படின்லாம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது எனக்கு அப்படின்னார். அப்போ இவர் தான் நல்ல மனுஷர், சௌக்கியமா. கிட்னி ஸ்டோன் இருக்கு சுவாமி, ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னார். கிட்னி ஸ்டோனா, ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டேன். இன்னும் பக்கத்தில் ஒருத்தரை கேட்டேன், அவர் சொன்னார், என்கிட்ட நீர் ஒன்றுமே கேட்க வேண்டாம் அப்படின்னார். ஏன் ஒன்றும் இல்லையா அப்படின்னா, தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாம் இருக்குது, நீர் தனித்தனியாக ஒன்றும் வந்து கேட்கவே வேண்டாம். இப்போ நான் 4 பேரையும் உட்கார்த்து வச்சு இப்படி பார்த்துட்டே இருக்கேன். இவரை பார்க்குறேன், அவரை பார்க்குறேன், மூன்றாம் அவரை பார்க்குறேன், நாலாம் அவரை பார்க்குறேன், திரும்பி 4லேருந்து ஆரம்பித்து முதலாம் அவர் வரைக்கும் வரேன். என்ன பார்க்குறீங்கன்னு கேட்டா, ஏன் இப்படி இருக்கீங்கோ எல்லாரும், ஏன் ஒரே மாதிரியே இல்லை? உடனே அவள்லாம் என்ன பார்த்து கேட்டா, உமக்குன்னா பெருமாள் அனுகிரகத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சின்னு இருக்கேன். அவ்வளோதான் விஷயம். இப்போ உங்களெல்லாம் கேட்டால் கூட என்ன சொல்லிடுவோம் எல்லாரும், எந்த நோயும் நமக்கு திடீரென்றெல்லாம் வராது. அது தெரியுமா உங்களுக்கு? நாம் பிறக்கும் போதே கூடவே இருக்கிறது தான். அது சமயம் பார்த்து அது வெளிப்படுகிறது, அவ்வளவுதான் விஷயம். அதனால திடீரென்றெல்லாம் வந்து புகுருவதற்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை. அப்போ நம்மளையெல்லாம் கேட்டால் நம்ம என்ன சொல்லிடுவோம், நன்னா இருக்கிறதா நாங்களா நினைச்சுட்டு இருக்கோம், அந்த நினைப்பினால வண்டி ஓடின்னு இருக்குன்னுடுவா. இப்போ இங்கே வந்திருக்கிற பெரியவாளை கூட நீங்கள் கேளுங்களேன், எப்படி வர முடிந்தது அப்படின்னா, அதுதான் எங்களுக்கே ஆச்சரியமா இருக்குன்னுடுவா. என்னன்னா வரக்கூடிய உடம்பாவா எங்களுக்கு இருக்கு, கார்த்தால எழுந்தோன்னு சொன்னா படுக்கையிலேருந்து உடனே பாதங்களை எடுத்து பூமியிலே வைத்து விடத்தான் முடிகிறதான்னா பல பெரியவர்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். படுத்துக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கு, எழுந்துக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கு, எழுந்தா நடக்கிறதுக்கு சிரமப்பட வேண்டியிருக்கு. அவரவர்கள் காரியங்களை பார்த்து கொள்வது கூட சிரமமாகத்தான் இருக்கிறது. அதெல்லாம் அவர்கள் தானே பார்த்து கொண்டாக வேண்டும். அப்போ பர்சனல் தேவைகள்ங்கிறதே கூட ரொம்ப சிரமப்பட்டுத்தான் அதை சாத்தியப்படுத்த வேண்டி இருக்கிறதுனால் இங்கே தப்பாத வந்துடுறீங்களே அப்படின்னா அது ஆண்டாளுடைய அனுகிரகம்னு சொல்லணும், இந்த திருப்பாவையினுடைய மாகாத்மியம்னு சொல்லணும். எங்களால் வீட்டில் உட்கார முடியல, ஓடி வந்துடுறோம். இந்த இடத்துல வந்து உட்காந்து இந்த 1.5 மணி காலம் நல்ல போது போக்கினோம்னால் அந்த நாள் முழுக்க எங்களுக்கு தெம்பாக இருக்கிறது. அப்போ நடக்கிறதே, பகவானை நம்பினோம்னு சொன்னால் அவர் விஷயத்துக்காக நம்முடைய நேரத்தை, நம்முடைய உடலை, நம்முடைய எண்ணங்களை எல்லாத்தையும் நாம செலவழிக்கணும்னு நினைச்சோம்னா அதற்கான வாய்ப்புகளை அவரே உண்டாக்கி தருகிறார். அப்ப இத்தனை வேறுபாடு மாறுபாடு நம்ம உடம்புக்கெல்லாம் உண்டு. ஏன் இப்படி இருக்கார்? அவருக்கு தலை நிறைய முடி இருக்கு, இவருக்கு தலையில முடி இல்லை. அவர் நல்லா குண்டா இருக்கார், இவர் ஒல்லி பிச்சானா இருக்கார்னா சுவாமி அவாவா பண்ணின கர்மம் சுவாமி, அதை படித்தான் இங்க எல்லாமே இருக்கும். அப்ப இந்த மாறுபாடு வேறுபாடெல்லாம் கர்மம் காரணமா நமக்கு ஏற்படுறதா?